ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் ஈச பெருமானே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவஹோம் நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உன் அப்பன் சிவபெருமான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. இந்த பதிவை அலட்சியம் செய்து விடாமல் தவிர்த்து விடாமல் முழுமையாக கேட்டு சென்றால் இந்த அப்பன் மனம் நிறையும் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, ஒருவர் மீது நீ அதீத அன்பை வைத்திருந்தாய் அல்லவா? இப்பொழுது அவர் ஆபத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார் என் பிள்ளையே. அந்த உயிரான துணை அந்த ஆபத்தில் இருந்து எப்படி விடுபடுவது என்று தெரியாமல் தவித்து கொண்டிருக்கின்றார் என் தங்கமே. அவருடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றதே என்று தெரியாமல் இப்பொழுது குழம்பிக் கொண்டிருக்கின்றார் என் பிள்ளையே. இத்தனை நாட்களாக உன்னை கஷ்டப்படுத்திய கொண்டிருந்த அவர் இப்பொழுது வேறொரு ஒரு இடத்தில் அன்பு வைத்து சிக்கி கொண்டார் என் தங்கமே. இப்பொழுது அந்த இடத்தில் அவர் சிக்கி இருக்கின்றார் என் பிள்ளையே. இப்பொழுதுதான் உன்னுடைய அருமைகள் எல்லாம் அவருக்கு புரிந்தும் தெரிந்தும் இருக்கின்றது என் பிள்ளையே. உன்னுடைய இருந்த அந்த ஞாபகங்கள் இப்பொழுதுதான் அவருக்கு வந்து கொண்டிருக்கின்றது. உன்னை பற்றி தெரிந்து கொண்டார் என் தங்கமே. எப்பொழுது அந்த ஆபத்தில் இருந்து நான் காப்பாற்றப்படுவேன் என்று என்னிடம் அனுதினம் வந்து வேண்டி அழுது கொண்டு என்னை இதிலிருந்து காப்பாற்றுங்கள் அப்பா, என்னால் முடியவில்லை என்று அனுதினமும் என் கோவிலுக்கு வந்து தீபங்கள் ஏற்றி கண்ணீருடன் வேண்டிக் கொண்டிருக்கின்றார் என் பிள்ளையே. இனி நடக்கப் போவதை யாராலும் தடுத்துவே முடியாது என் பிள்ளையே. என்னை தஞ்சமடைந்த உன்னை என்றும் கைவிட மாட்டேன். வாழ்க்கையில் நம்பிக்கை, பொறுமை, சகிப்புத்தன்மை, நிதானம், உண்மை அறவழியில் வாழ்தல், புறம் பேசாமல் இருத்தல், இதுவே இந்த உலக நியதி என் தங்கமே. இதுவே நீ கடைபிடித்தால் உன்னுடைய வாழ்க்கையின் பாதை சுகமாகவும் சுலபமாகவும் இருக்கும் என் பிள்ளையே. உன் வாழ்க்கை சுகமடையும் என் தங்கமே. உனக்கு என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் எப்பொழுதும் கிடைக்கும் என் பிள்ளையே. ஏனென்றால் நீ என்னை தஞ்சமடைந்த அந்த நிமிடத்திலிருந்து உன்னையே நானும் என் பிள்ளையாக நினைத்து கொண்டிருக்கின்றேன். என்னை நம்பிய உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன் என் பிள்ளையே. அதனால் உன் துணை அதிகமாக அன்பு வைத்து தான் இப்பொழுது சிக்கிக் கொண்டிருக்கின்றார் என் தங்கமே. அவர் ஆழம் தெரியாமல் காலை விடுவது போல இப்பொழுது அங்கு அன்பு வைத்து சிக்கிக் கொண்டிருக்கின்றார் என் குழந்தையே. விடை தெரியாத கேள்விக்கு அடுத்த என்ன நடக்கப் போகின்றது என்று வழி தெரியாத பயணமாக உன்னுடைய வாழ்க்கை போய்கொண்டிருக்கின்றதே அன்பு பிள்ளையே. உனக்கு விடையாக உன் அப்பன் நான் இருக்கின்றேன் என்று நம்பி உன் வாழ்க்கை பயணத்தை மீண்டும் மேற்கொள் என் குழந்தையே. நான் இருக்கின்றேன் உனக்கு துணையாக, உனக்கு பக்க பலமாக உன் அப்பன் நான் இருக்கின்றேன். ஒன்றொன்றாக உனக்கு சரி செய்து உன் வாழ்க்கையில் நிம்மதியை தந்து உன் வாழ்க்கை செல்வ செழிப்பாக உன் அப்பன் அருள் புரிவேன் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு கஷ்டங்களை எல்லாம் ஓரம் வைத்து நீ நிம்மதியாக இரு என் தங்கமே. கொஞ்சம் தாமதமானாலும் உனக்கானது உன்னை வந்து சேரும்படி உன் அப்பன் செய்வேன் என் தங்கமே. அதுவதுவாக போனாலும் சரி, அதுவே திரும்பி உன்னை வந்து சேரும்படி உன் அப்பன் செய்வேன் என்று நம்பி நீ கொஞ்சம் அமைதியாகவும் பொறுமையாகவும் வாழ்க்கை பாதையை கடந்து கொள் என் தங்கமே. உன்னுடைய வேதனை உன் அப்பன் நான் அறிந்தேன் என் பிள்ளையே. என்னால் உன் பயண வழிகாட்டியாக ஆக போகிறேன் என் பிள்ளையே. உனக்கு துணையாக உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் நானே இருப்பேன் என் தங்கமே. எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் கூட உனக்கு துணையாக நின்று அனைத்தையுமே வென்று உன்னுடன் உன்னப்பன் நான் இருப்பேன் என் பிள்ளையே. அவ்வளவுதான் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை பயம்புறுத்தினாலும் ஒரு முறை நான் என்னை நினைத்துக்கொள். உன் அப்பன் உனக்கான தைரியத்தை கொடுப்பேன் என் தங்கமே. நான் இருக்கின்றேன். ஒரு முறை உன் ஆழ்மனதை நீ கேட்டு பார் தங்கமே. உன்னால் முடியும் என்று சிறு நம்பிக்கை அது கொடுத்தாலும் போதும். உன்னால் நிச்சயமாக மீண்டும் வர முடியும் என் தங்கமே. உன் மனதில் இதுவரை மற்றவர்களை அதிகமாக இருந்தாலும் இனி உன்னுடைய மனதின் ஆதிக்கமே நீயாக மட்டுமே இருக்கப் போகின்றாய் என் தங்கமே. உன்னுடைய மனதின் ஆதிக்கம் இப்பொழுது உன் கையில் மட்டும் இருக்கப் போகின்றது என் தங்கமே. அவர்கள் எல்லாம் பாதியில் வந்து பாதியில் போனவர்களே என்று நினைத்து உன் வாழ்க்கை முழுமையாக நீ முழுமையாக வாழ் என் தங்கமே. உன் மனதில் இருக்கும் கஷ்டங்களை அனைத்தையும் தூக்கி எறிந்து நீ உன் வாழ்க்கையை மேலே கொண்டு வர எடு சீரு துரும்பாக இருந்தாலும் கூட துணிந்து நில் என் பிள்ளையே. உதவியாகவோ துணையாகவோ ஆறுதலாகவோ உன்மேல் வைத்து கொண்டு நீ தேடு தங்கமே. உன் அப்பன் உனக்கு துணையாக இருக்கின்றேன். தனி ஒருவனாக இருந்தாலும் தன்னம்பிக்கை கொண்டு நீ ஜெயிக்க விரும்புகின்றாய் என்றால் முயற்சியை எடுத்து கைவிடாமல் முயற்சி செய்தால் நிச்சயம் உனக்கு ஜெயம் உண்டாகும் என் பிள்ளையே. உன் வாழ்க்கையில் வெற்றி என்ற பாதையில் நீ அடைந்து விடுவாய் என் தங்கமே. முடிவில்லாத வாழ்க்கைக்கு ஆரம்ப புள்ளியாக நீயே நிற்கின்றாய். முயற்சி செய் என் தங்கமே. நீ யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் செய்யவில்லை என்று உனக்கு தெரிந்தால் போதும். உன் அப்பன் எனக்கு தெரிந்தால் போதும். நடந்ததை நினைத்து வருந்தாதே. நடக்கப் போவதை பார்த்து வியந்து முயற்சி எடுத்து அந்த பாதையில் செல் என் தங்கமே. பொறுமையும் நிதானமும் ஒரு மனிதனுக்கு மிகவும் முக்கியம் என்பதை தெரிந்து கொண்டு அனைத்திற்கும் விடை கிடைக்கும் என்று பொறுமையாக இரு என் தங்கமே. நல்லதே உனக்கு நடக்கப் போகின்றது. நான் இருக்கின்றேன் என் தங்கமே. நல்ல பேருடன் நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். நான் இருக்கின்றேன் என் தங்கமே. உனக்கிருக்கும் கெட்டதை அனைத்தையும் விலக்கி உன் அப்பன் நான் உனக்கு நல்லதையே செய்வேன் என் தங்கமே. நல்லதை நினை, நல்லதை செய், நல்லதே நடக்கும் என் குழந்தையே. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் ஈச பெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்தி வாகனா போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.